படிச்சாச்சு. நான் பக்கத்து வீட்டுல கொசு கொசுன்னு எல்லா கொசு கொசு பக்கத்து வீட்டுல ஆளு. அப்ப என்ன ஆகும்? மணக்கரை ஊர்ல கொசு இல்லைன்னா மணக்கரையில இருக்கிற எந்த வீட்லயும் கொசு இல்லை. நம்ம வீட்டுல அவர் பைக்ல போறாரு, தெரியாம போறாரு, சந்தோஷம். எதிர்த்தாப்புல ஒருத்தன் கொசு வர்றானே, தாறுமாறா வண்டி ஓட்டிட்டு வர்றானே. குடும்ப பிரார்த்தனையோடு சேர்த்து தான் பொதுநல பிரார்த்தனையும் சேர்த்து செய்யுங்கன்னு சொல்றேன். அப்படி இல்லைன்னா இந்த நமது குடும்பங்களை காப்பாற்ற முடியாம போகும். எனக்கெல்லாம் என்ன மகிழ்ச்சி தெரியுமா? இவ்வளவு நூற்றுக்கணக்கான சகோதரிகளை பார்க்கறப்ப எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நேரத்தை டிவி பார்த்து சீரியல் பார்த்து நேரத்தை வீணடிக்காம, சினிமாவுக்கு போறேன் ஆட்டம் பாட்டம்னு போறேன் வீணடிக்காம, நகரங்கள்ல மாதிரி பாய் ஃப்ரெண்ட்ஸ் கல்ச்சர் இல்லாம, மணக்கரை கிராமத்துல இந்து பண்பாடோடு ஆன்மீகத்தோடு சகோதரிகள் இப்படி தெய்வத்தை நினைத்து விளக்கு பூஜை செய்கிறீர்களே, இது இந்த தேசத்திற்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதெல்லாம் இல்லைன்னா நம்ம குடும்பத்தை கா- அப்ப எப்போதும் நமது வாழ்க்கையில தெய்வத்துக்கும் ஆன்மீகத்திற்கும் ஒரு இடம் இருக்கணும்னா இது மாதிரியான விளக்கு வழிபாடு ரொம்ப அவசியம். அது பாருங்க, இந்த விளக்குக்கு உருவம் இல்லை. இந்த விளக்கை எல்லா மதங்களும் ஏத்துக்கலாம். எல்லா மதத்திலும் light in the form of காட்ங்கிறது எல்லா ரிலிஜனும் ஏத்துக்குது. நம்ம ரிலிஜன்ல கூடுதலா சொல்றோம் விளக்கு. அப்படி ஜோதிர்கமய அப்படின்னு சொல்லி ஒளி வடிவத்தை நோக்கி நாம போறோம்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற இருளும் நீங்க போகுதுன்னு அர்த்தம். இதன் மூலமா நமது குடும்பங்கள் எல்லாம் ஒன்றிணைய போகுதுன்னு அர்த்தம். அதுவும் பெண்கள் சக்தி இருக்க மகத்தானது. விவேகானந்த சாமி சொல்றாரு, ஆண்கள் ஆயிரம் பேர் ஐநூறு ஆண்டுகள் ஆனாலும் செய்யட்டு பாருங்கள், அவர்களால் ஐநூறு ஆண்டு காலம் செய்ய முடியாத பணியை ஐந்து ஆண்டுகளில் ஐம்பது பெண்கள் சாதித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றாரு விவேகானந்தர். தெய்வமாக பார்க்கிறது, தெய்வத்தை பெண்ணாகவும் வழிபடுவது. மற்ற நாட்டெல்லாம் நாட்டை பத்தி சொல்றப்ப தந்தை நாடுன்னா சொல்லுவோம், ஃபாதர் ரஷ்யா அப்படின்னு சொல்லுவோம், ஃபாதர் ஜெர்மனி, ஃபாதர் அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. நாடுன்றது அருண் பிரசாத் பொதுச் செயலாளர், மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் கிருஷ்ணா இந்த ஊர்ல இருக்காரு மதுரையில, இங்கே என்னை விரும்பி அழைத்தார். வேலவதாஸ் அவரும் என்னை இங்கே அழைத்தார். இந்து முன்னணியை சார்ந்த ரவீந்திரன் அவர்கள் எனக்கு முன்னால் அறிமுகம் செய்து உரையாற்றினார். அவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக்.